இது மாதவிடாயில் ஏற்பட்ட ரத்தக்கறை, நான் என் குழந்தையை கொல்லலைன்னு விசாரணையில் சிஇஓ பரபரப்பான வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க. அது தற்போது வெளியா இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி, குழந்தையை கொலை செய்த தாய்க்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் தான் சுச்சானா சேத், வயது 39. இவர் பெங்களூருவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்கி அதன் தலைமைச் செயல் அதிகாரியாக உள்ளார். இவர் தனது கணவரான வெங்கட்ராமனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்தும் கேட்டுள்ளார். இந்நிலையில்தான் சுச்சனா சேத் தனது 4 வயது மகனுடன் கடந்த 6ஆம் தேதி கோவா சென்றுள்ளார். அங்குள்ள ஒரு தனியார் விடுதியில் தன் மகனை கொன்று 8ஆம் தேதி வாடகை கார் மூலமாக பெங்களூருக்கு திரும்பியுள்ளார். விடுதி ஊழியர்கள் அளித்த தகவலின் பேரில் கோவா போலீசார் கர்நாடகா போலீசாரின் உதவியோடு சுஜானா சேத்தை சித்ரதுர்காவில் வைத்து 9ஆம் தேதி கைது செய்தனர். அவர் கொண்டு வந்த டிராவல் பேக்கில் 4 வயது மகனின் உடல் அடைக்கப்பட்டிருப்பதையும் கண்டு அதிர்ச்சியும் அடைந்தனர். இதையடுத்து சித்ரதுர்கா மருத்துவமனையில் 4 வயது மகனின் உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இது குறித்து பிரேத பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவரான குமார் நாயக் கூறுகையில், குழந்தை இறந்து 36 மணி நேரத்துக்கு முன்பாக குழந்தை கொல்லப்பட்டு இருக்கலாம் எனவும், தலையணையோ அல்லது துணி மூலமாக அழுத்தி கொலை செய்து இருக்கலாம் எனவும், கழுத்திலும் உடலிலும் எவ்விதமான இரத்த காயமும் இல்லை எனவும் அவர் கூறினார். பிரேத பரிசோதனைக்கு பிறகு தந்தையான வெங்கட்ராமனிடம் குழந்தையின் உடலானது ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து அந்த உடலை பெங்களூருக்கு கொண்டு வந்து நேற்று அவர் அடக்கமும் செய்தார். இதற்கிடையே கோவா போலீசார் சுஞ்சனா சேத் தங்கியிருந்த தனியார் விடுதியில் சோதனையும் மேற்கொண்டனர். அங்கு காலியான 2 இருமல் மருந்து பாட்டில்களும் கிடந்தன. இதனால் அதிக டோஸ் கொண்ட இந்த இருமல் மருந்தை கொடுத்து குழந்தையை மயங்கிய பின்னர் அவர் கொலை செய்திருக்கலாம் எனவும் போலீசாருக்கு தற்போது சந்தேகம் ஏற்பட்டும் உள்ளது. மேலும் அறையில் போர்வை, துண்டு ஆகியவற்றிலும் இரத்தக்கறை இருந்ததாகவும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். இது குறித்து போலீசார் சுஞ்சனா சேத்திடம் விசாரித்த போது, நான் குழந்தையை கொல்லவில்லை, 8ஆம் தேதி காலையில் எழுந்து பார்த்தபோது குழந்தை இறந்து கிடந்தது. இதனால் நானும் தற்கொலை செய்து கொள்ள முயன்றேன். பயத்தின் காரணமாக யாரிடமும் சொல்லாமல் அங்கிருந்து கர்நாடகாவுக்கு புறப்பட்டு விட்டேன். எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டதால் போர்வை, துண்டு ஆகியவற்றில் இரத்தக்கறை ஏற்பட்டது எனவும் கூறியிருந்தார். சஞ்சனா சேத் விவாகரத்து கேட்டு பெங்களூரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். மகனை பராமரிக்க மாதம் 2.5 லட்சம் ரூபாயை வெங்கட்ராமன் தர வேண்டும் எனவும், அவர் என்னுடைய கணவர் ஓராண்டுக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கிறார் எனவும் அவர் அதில் கூறியிருந்தார். இந்த வழக்கு ஜனவரி 29ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டும் இருந்தது. சுச்சனா சேத்துக்கு கடந்த 2010ஆம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இவரது கணவர் வெங்கட்ராமன். இந்த தம்பதிக்கு கடந்த 2019ஆம் ஆண்டுதான் குழந்தையும் பிறந்துள்ளது. அதுவும் ஆண் குழந்தை. இந்நிலையில்தான் கருத்து வேறுபாடு காரணமாக சுச்சனா சேத் வெங்கட்ராமனை பிரிந்துள்ளார். சுசனா கடந்த 2020இல் கணவரை விவாகரத்து செய்ததாகவும் தெரிகிறது. அப்போது குழந்தையை ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்க்க கணவருக்கு கோர்ட் அனுமதி அளித்ததாகவும் தெரிகிறது.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குழந்தையை பார்க்க கணவர் வந்து செல்வதையும் சுசனா விரும்பவில்லை எனவும் தெரிகிறது. இதனால் குழந்தையுடன் கோவாவிற்கு அழைத்துச் சென்றிருப்பதும் தெரிந்தது. கோவாவில் உள்ள ஹோட்டலில் தங்கிய சுசனா சேத் தனது 4 வயது மகனை கொன்று உடலை டிராவல் பைக்கில் வைத்து வாடகை காரில் பெங்களூரு நோக்கி வந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சுசானா சேத்திடம் தற்போது தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.